ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கோம்.
ஹாய்.
இவங்க பேர் சொல்லுங்கக்கா.
என்னோட பேர் ரேவதி.
இந்த அக்கா ரேவதி. இவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமாம்.
பிரியாணி என்னென்ன சாப்பாடுலாம் பண்ணீங்க சொல்லுங்க. சொல்லுங்க, எல்லாரும் பார்ப்பாங்க.
அப்படியா? அப்படியே வாங்க, எடுத்துகிட்டே வாங்க. நான் சமைக்கல, என் ஹஸ்பண்ட் தான் சமைச்சாங்க.
யாரும் பேச
மாமா, நீங்கள் என்னென்ன சமைச்சீங்களோ சொல்லுங்க.
சிக்கன் பிரியாணி,
பிரியாணி, அப்புறம் மீன், அப்புறம் ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு.
மீன் வறுவல்,
ஓ அத்தோடய நாய்.
அப்புறம் ஆனியன் பச்சடி,
யார் அது?
அவிச்ச முட்டை,
சன் நியூஸ்.
தண்ணியா சார்?
அப்புறம் ரசம்லாம் இங்கே தான்.
அது
ஆமாம்,
நாளைக்கு வரும்.
செல்லே ஆஃப் ஆயிடுச்சுண்ணா. அது நீங்க
இல்லை இல்லை, நீங்கள் வைங்க, எடுங்க, யாராச்சும் போங்க.
என்ன அது ஒயிட் ரைஸ் என்னன்னு எடுத்து காமிக்கணும்.
ரசத்தை ஓப்பன் பண்ணுங்க.
ரசம், அந்த மீன் குழம்பு. கண்ணாதன் போ.
Done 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 done.
இதுதான் ரசம். இதுதான் ரசம்.
ரசம்
நல்லா இருக்கா என்னன்னு தெரியாதானா?
இது என்னது இது?
ரசம்.
This is the rasam type of rasam. அப்புறம் இது என்னது?
பின்னாடி மீன் குழம்பு.
வீடியோ.
பச்சடி,
அமலா கொஞ்சமா ரசம் வச்சு கொஞ்சம் சாப்பாடு.
மீன் குழம்பு,
மீன் குழம்பு நீ ஒரு கப்பு தான் சாப்பிட்டேன்.
மீன் குழம்பு.
உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்கண்ணா, யாருன்னு அண்ணா, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஆமா, இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
This is mixing water. குடிச்சிக்கலாம்.
அவங்க சாப்பாடு
நான் போய் வைக்கிறேன் சாப்பாடு.
வேற என்ன? கடைசியாக நாங்கள் போகிறோம் பீச்சுக்கு.
சரி சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க. வினோத்துக்கு யாரு ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க.
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்,
சாப்பாடு வைக்கவா?
சொல்லுங்க, பேசுங்க.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். என்ன பேசுறது?
உங்க பேரை சொல்லுங்க.
My name is Gananathan, studying first standard.
சத்தியமா முடியல.
என்ன வேணும்?
உனக்கே கவி, உனக்கு.
அக்கா சொல்லுங்கக்கா, ஹாய் சொல்லுங்கக்கா.
ஒரு நிமிஷம்.
எல்லாரும் ஹாய்
யூடியூப் சேனல் இது, எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ
நீங்க சேட்டை பண்ணது எல்லாரும் பார்ப்பாங்க. நீங்க சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஏம்மா
ஹாய்.
ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அவங்க குனிஞ்சிட்டாங்க.
ஹாய்.
ஹாய் சொல்லிட்டா தெரியுதா? ஃபேஸ் தெரியுதா?
ஹாய்.
ஹாய் சொல்லிட்டியா?
ஏம்மா இதெல்லாம் போட்டுறாதம்மா, போட்டுறாத.
கண்டிப்பா போடுவேன். ஹாய் சொல்லு ஹர்ஷமா.
ஹாய்.
நீங்க சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் சொல்லுங்க.
நிறைய ஃபேமிலி.
நீ சொல்லு, நீ சொல்லு,
ஹாய்.
டெல்லி பரவாயில்ல. ஏன்?
பேசுங்க.
எப்படி வைக்கிறீங்க? ஆனா நான் வைக்கல.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து ஹாய் சொல்லுங்க.
ஹாய். ஹாய், சாப்பிட்டீங்களா?
Thank you.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு? சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய்.
சாப்பாடு சூப்பர் சொல்லுங்க.
மேகா, சாப்பாடு எப்படி?
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
என்னென்ன சாப்பிட்டீங்க? தெரியலையா?
பிரியாணி.